Peters Road. வெயிலுக்கு மோர் கொடுக்கும் மாணவர்கள். The best charity is to give water to thirsty throat. நீர்மோர் பந்தல். வெயிலுக்கு நீர்மோர் வழங்கும் சென்னை புதுக்கல்லூரி மாணவர்கள். வணக்கம் தமிழா, நமஸ்தே India. This is Chennai Indian Ravi. Welcome back to my channel. Friends, நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக ராயப்பேட்டை பீட்டர்ஸ் ரோட்டில் நியூ காலேஜ் பக்கம் போயிட்டு இருக்கும்போது நீ- நீர்மோர் பந்தல் பார்த்தேன். பானையில் தண்ணி வச்சுருந்தாங்க. நான் அப்படியே ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சிக்கிட்டேன். அண்ணா கொஞ்சம் மோர் குடிங்கண்ணா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த வெயிலுக்கு மோர் குடித்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த மாணவர்களோட செயலை வந்து நம்ம பாராட்டி ஆகணும். இன்றைய மாணவர்கள் நாளைய தலைமுறை. இந்த இளைஞர்கள் தான் நம்மளுடைய ஃப்யூச்சர். வருங்கால ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆகிற நம்மளுடைய நியூ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பொது தொண்டு செய்கிற ஒவ்வொருத்தருக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்து தெரிவிச்சுப்போம். ஸோ பார்த்துட்ருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.